என்னைக்குமே புரிஞ்சுக்கோங்க, உங்களை இன்னொருத்தவங்க கூட கம்பேர் பண்ணாதீங்க. நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா நீங்க சவுலாயிருவீங்க. உங்க மேல அபிஷேகம் இருந்தும் உன்னை தெரிந்தெடுக்கும் நாள் வரும்போது நீ எங்கேயாவது ஒளிச்சிட்டு தான் இருப்ப, ஃபீல்டுக்குள்ளே வரமாட்டேன். இப்ப ஆண்டவர் சாமுவேலை சொல்லி அழைப்பிக்கிறார். சவுல் வருகிறான். 10:23 சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்பொழுது அவர்கள் ஓடி அங்கே இருந்து அவனை அழைத்துக் கொண்டு வந்தார்கள்.
ஏன்னா ஒளிச்சிட்டு இருக்கிறான், அவன் போய் ஒளித்திருக்கிறான். அவனை அழைத்து கொண்டு வந்து
அவன் ஜனங்கள் நடுவே வந்து நின்றபோது எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழாயிருக்கத்தக்க உயரம் உள்ளவனாயிருந்தான்.
அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம நிறைய விஷயத்துல என்னை விட இவங்க பெட்டர் இவங்க பெட்டர் நினைக்கிறோம்ல, உண்மைதான். ஆனா அதே நேரத்துல அவங்க கிட்ட இல்லாத ஒரு விசேஷமான ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களுக்குள்ளே வைத்திருக்கிறார்.